Hello friends, mister V O T Tamil. இந்த மாதம் முழுவதுமே சபரிமலையை நோக்கி யாத்திரை செல்லக்கூடிய பக்தர்கள் நிறைய பேர் சபரிமலைக்கு போயிட்டு இருக்காங்கங்க. இந்த சபரிமலை நோக்கி செல்லும் பக்தர்களுக்கு அங்கு நடக்கக்கூடிய உண்மையான நடைமுறைகள் என்ன, என்ன சடங்குகளை கடைபிடிக்கிறாங்க, எதற்காக இந்த சடங்குகள்லாம் நடக்குது அப்படின்ற நிறைய விஷயங்கள் இன்றைக்கு வரைக்கும் சில நபர்களுக்கு தெரியாமலேயே இருக்கு. அப்படி அந்த விஷயங்கள் அவங்க தெரிஞ்சுக்கிற பொழுது, அதற்கான உண்மையான அர்த்தம் அவங்களுக்கு தெரியும் பொழுது ரொம்பவும் வியப்பாயிடுங்க. அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சபரிமலைக்கு செல்லும் ஐயப்ப பக்தர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா எரிமேலியில போயிட்டு பேட்டை துள்ளி ஆடுறாங்க. எதற்காக அங்க எரிமேலியில பேட்டை துள்ளி ஆடுறாங்கன்றது சில நபர்களுக்கு மட்டுமில்லாம புதுசா போற நபர்களுக்கு தெரியறதே இல்லை. அது எதற்காக அப்படி செய்யறாங்கன்றதை இந்த முழு காணொலியில் நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சபரிமலை செல்லும் பக்தர்கள் சுவாமி ஐயப்பனை தரிசனம் செய்வதற்கு முன்பாக பாரம்பரிய சடங்குகள்ன்ட்டு சில முறைகள் இருக்குங்க. அவற்றில் ஒண்ணு எரிமேலியில பேட்டை துள்ளி ஆடுறது, அழுதா நதியில நீராடி கல் எடுத்துட்டு போயிட்டு கல்லிடும் குன்றின் மீது கற்களை எரியறது, பம்பா நதியில நீராடி சன்னிதானம் நோக்கி செல்வதற்கு முன்பாக மாளிகைபுரம் சென்று வழிபாடு செய்வது அப்படின்னு பல பழக்க வழக்கங்கள் நடைமுறைகள் கடைபிடிச்சிட்டு வராங்க. இதுல ஒண்ணு எரிமேலியில நடக்கக்கூடிய இரண்டு முக்கியமான விழாக்கள். ஒண்ணு பாத்தீங்கன்னா சந்தனக்குடம் மற்றும் பேட்டை துள்ளல். இவை இரண்டும் பாத்தீங்கன்னா சபரிமலையில மண்டல பூஜை மற்றும் மகர விளக்கு பூஜை நடத்தப்படும் காலத்துல எரிமேலியில நடத்தப்படுதுங்க. இது எரிமேலியில இருக்கக்கூடிய பாபர் சாமி கோயிலுக்கு முன்னாடி தான் இந்த பேட்டை துள்ளல் நிகழ்வு நடத்தப்படுது. ஐயப்ப பக்தர்கள் அன்னைக்கு பாத்தீங்கன்னா உடல் முழுவதும் வண்ண பொடிகளை பூசிக்கிட்டு ஆடி பாடுவாங்க. சபரிமலைக்கு மாலை அணிந்தது முதல் சாந்த குணத்துடன் விரதத்தை கடைபிடித்து வரும் ஐயப்ப பக்தர்கள் எரிமேலியில எதற்காக இப்படி வண்ண பொடிகளை பூசிக்கிட்டு ஆடுறாங்கன்றது பல பேருக்கு தெரியாத ஒன்னாதாங்க இருக்கு. சுவாமி ஐயப்பன் எருமை தலை கொண்ட அரக்கியாகிய மகிஷியை வதம் செஞ்ச இடம் என்பதால இந்த இடம் எருமேலின்னு அழைக்கப்படுதுங்க. சபரிமலையில தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு ஆனந்தத்தை அளித்தரும் ஆனந்த சித்தனா காட்சி தராரு சுவாமி ஐயப்பன். எருமேலியில புலி வாகனனா கையில பலவிதமான ஆயுதங்களை ஏந்தி ஆவேசமான வடிவத்துல காட்சி தராரு. எருமேலியில தான் ஐயப்பன் மகிஷியோட போரிட்டு அவளை அழிச்சதா கூறப்படுதுங்க. அதற்காக பயன்படுத்தப்பட்ட வாளும் இங்குதான் பாதுகாக்கப்பட்டு வருது. மகிஷி தன்னோட ஆணவத்தின் காரணமா எருமை தலை கொண்ட அரக்கியா மாறும் சாபத்தை பெறாரு. அதனால அவளை வதம் செஞ்சு சுவாமி ஐயப்பன் வெற்றி கொண்டதை கொண்டாடும் விதமா எருமேலியில ஐயப்ப பக்தர்கள் பேட்டை துள்ளல் ஆடுறத காரணமா சொல்லுவாங்க. உண்மையான காரணம் அது கிடையாது. மனிதனின் ஆணவம், காமம், குரோதம், கோபம் ஆகிய தீய குணங்கள் தான் மேலோங்கி காணப்படுதுங்க. அவற்றை வதம் செஞ்சு அவர்களின் பாவங்களை போரிட்டு அழிப்பதற்காகத்தான் எருமேலியில ஐயப்ப பக்தன் புலி மீது வேட்டைக்காரன் வடிவத்துல பலவிதமான ஆயுதங்களோட காட்சி தரார் என்று சொல்லப்படுதுங்க.
தன்னை நாடி வரும் பக்தர்கள் ஆணவம் உள்ளிட்ட தீய குணங்களை ஐந்தாம் படை வீடான எரிமேலியில ஐயப்பன் வதம் செஞ்சு அவங்கள தூய்மையாக்குறாரு. தீய குணங்கள் அழிக்கப்பட்ட பக்தன் புனித நிலை அடைவதற்காகத்தான் கங்கைக்கு நிகரான புனித நதியான பம்பையில நீராடி தங்கள் மனம், உடல், ஆன்மாவை சுத்தம் செய்து கொண்டு சபரிமலை நோக்கி செல்றாங்க. ஆறாம் படை வீடான சபரிமலையில ஆனந்த சித்தனான தவக்கோணத்துல வீற்றிருக்கக்கூடிய பரம்பொருளாகிய ஐயப்பன் தன்னுடைய பக்தர்களோட துன்பங்களை எல்லாம் போக்கி காத்தருள்வதா ஐதீகம் இருக்குங்க. இப்படி தாங்க ஒவ்வொரு முறையும் பேட்டை துள்ளல் நிகழ்ச்சியின் மூலியமா அங்கு வரக்கூடிய பக்தர்களோட ஆணவம் அழிக்கப்பட்டு அவர்களோட தீய குணங்கள் எல்லாம் ஐயப்பனால வேட்டையாடப்படுதுங்க. இதுதாங்க சபரிமலை போறதுக்கான முழு காரணமும் தத்துவமும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய மேன்மையான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் மூலியமா சொல்லுங்க. Thank you friends.